அவரா இட்டு கட்டி சொல்ல மாட்டார், கையில மடியில போட்டு சொல்ல மாட்டார், அவர் நினைச்சதையெல்லாம் உங்களுக்கு சட்டம் ஆக்கிட மாட்டார். அல்லாஹ்வுடைய தூதர் என்கிற காரணத்தினால் அவன் எதை சொல்லி கொடுக்கிறானோ அதைத்தான் உங்களுக்கு சொல்லுவார். அப்ப முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய ஒவ்வொரு சொல்லும் ஒவ்வொரு செயலும் ஒவ்வொரு அங்கீகாரமும் அவர்களுடைய சொந்த அங்கீகாரம் இல்லை. அல்லாஹ்வுடைய தூதர் என்கிற காரணத்தினால் அல்லாஹ் சொல்லி கொடுத்து அதை அவர்கள் நமக்கு சொல்லி தந்திருக்கிறார்கள். இதானே முகமது ரசூலுல்லாஹ்வுக்கு அர்த்தம். இல்லாட்டி வெறும் முகமது என்று போயிடலாமே. முகமது அவர்கள் அல்லாஹ்வின் தூதர் என்று சொல்வோமேயானால் அவங்களுடைய எல்லா மெசேஜ்களும் அல்லாஹ்விடமிருந்து வந்தது. இது நேரடியான அர்த்தம். அப்ப முகமது அல்லாஹ்வுடைய தூதர் என்று சொன்னால் இந்த உம்மத்துக்கு அவங்கள தவிர எவரும் தூதர் கிடையாது. அவங்கள் வழியாகத்தான் அல்லாஹ் சொன்ன செய்தி உங்களுக்கு வரும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தவிர வேற யாராவது வந்து இப்படி செய்யுங்க அப்படி செய்யுங்க என்று சொன்னால், நீ தூதரா, உங்ககிட்ட அல்லாஹ் பேசினானா, உனக்கு வஹி வந்ததா என்று நம்ம கேட்கணும். அப்படி கேட்கறது இல்லை. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வுடைய தூதர் என்பதனுடைய முழுமையான அர்த்தம் என்னவென்று சொன்னால், அவர்களை தவிர எவராக இருந்தாலும் அல்லாஹ்வுடைய செய்தி அவருக்கு வராது. அவர் ஒரு மனிதர் தான். அவர் சொல்லுகிற எந்த கருத்தாக இருந்தாலும் அவருடைய சொந்த கருத்து தான். அதற்கும் அல்லாஹ்வுக்கும் சம்பந்தம் இல்லை, அதற்கும் நபிகள் நாயகத்திற்கு சம்பந்தம் இல்லை, அதற்கும் மார்க்கத்திற்கும் சம்பந்தம் இல்லை. இதுதான் முகமது ரசூலுல்லாஹ்வுடைய அர்த்தம். அப்ப நம்ம இப்ப என்ன செய்கிறோம்? மார்க்கம்ங்கிற பெயர்ல மத குரு அஜர்த்துமார்கள் இருக்காங்கல்ல, அஜர்த்துமார்கள், மௌலானாக்கள், சேகுமார்கள், இவங்க ஏதாவது உங்களுக்கு